சைட்ல வாங்க, பார்க்கிங் இல்ல. என்ன விக்கிறீங்க?
வல்லாரைங்கக்கா.
வல்லார எவ்வளவு?
3 கட்டி 200 ரூபாங்க்கா.
3 கட்டு 200 ரூபாங்க்கா.
அடடா, 3 கட்டு 200 ரூபா. சரி, எனக்கு ஒரு 3 கட்டு தாங்க.
இந்தாங்கக்கா.
3 கட்டு போட்டிருக்கீங்களா அதுல?
ஆ ஆமாங்கக்கா.
Okay, super. நீங்க ரெண்டு பேரும் அண்ணா தம்பியா?
இல்லை வேற வேறங்கக்கா.
வேற வேற.
வேற வேற. உங்க பேர் என்ன?
தாரணி பிரசாத்.
தரணி பிரசாத். நீங்க?
ஹரிகரன்.
ஹரிஹரன். ஓகே, உங்ககிட்ட எத்தனை கட்டு இருக்கு?
எனக்கிட்ட 3.
ஓகே, அந்த 3 இதுக்குள்ள போட்டுருங்க.
அக்கா இன்னும் மூணே மூணு கட்டு.
6 கட்டு போடுதுங்க.
அக்கா இன்னும் ஒரே ஒரு கட்டு, மூணே மூணு கட்டுங்க.
இன்னொரு 3 கட்டா?
மூணே.
சரி, எடுத்து வா.
ஞாயிறு தந்துரி
சோ இதை வித்து என்ன பண்றீங்க?
வித்தை வீட்டு காசு கொடுத்தோம்.
வீட்டுக்கு காசு குடிக்கிறீங்க. வீட்டு அம்மா அப்பாக்கு தான் ஹெல்ப் பண்றீங்க. அம்மா அப்பாங்க?
அம்மா அப்பா வீட்டில்.
அம்மா வேலை செய்யறாங்களா? வேலை செய்யலையா? சோம் இல்லையா?
அப்பா அம்மா வந்து தங்கச்சி பார்த்துக்கிறாங்க.
தங்கச்சி பாப்பா இருக்காங்க. அப்பா என்ன வேலை செய்யறாங்க?
அப்பா ஸ்டேட்ல.
எஸ்டேட்ல என்ன தேயிலை பறிக்கிறாங்களா?
ஆ
உங்க அப்பா அம்மா என்ன செய்யறாங்க?
அம்மா ஆட்பரிச்சனைலேருந்து விலகிட்டாங்கண்ணா எஸ்டேட் விட்டு.
எஸ்டேட் வேலையிட்டாங்களா?
ம் அப்போ அம்மாவுக்கு 16ஆம் தேதி இது ஆப்ரேஷன் பண்ண போகிறோம்.
அப்பா இந்த பையனாரா?
ம் இது கிளங்கன்.
எங்க ஆப்ரேட் பண்றாங்க? ஓகே, உங்க ஊர் எது?
மேலே
கேஎம் டிவிஷன். இந்த அங்கே ஒரு ஊருங்கக்கா.
ஓகே, அந்த பேர் அழகா சொல்லிருங்க.
KM division.
KM Division.
KM division. இது என்ன ஹட்டனா?
ம் Hatton.
KM division Hatton. வீட்டுல போன் இருக்கா?
இல்லை
ஆ அப்போ அது அண்ணா விட்ருக்குங்க.
அண்ணா விட்டு இருக்குல்ல? சரி, அக்கா ஃபோன் நம்பர் தரேன், எனக்கு கால் பண்ணி இன்னைக்கே கால் பண்ணிருங்க.
ம் ம் ஆ
கால் பண்ணி அண்ணா விட்டு நம்பர் எனக்கு கொடுத்துருங்க.
ஆ ஆ
சரியா? நான் அடுத்த முறையும் வரும்போது உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
ஆ சரிங்கக்கா.
சரியா? நல்லா படிக்கிறீங்களா இல்லையா?
நல்லா படிக்கிறோங்க்கா.
என்ன கிரேட் நீங்க?
8.
8.
ரெண்டு பேரும் ஒரே கிளாஸா?
ஆ ஆ
ஒரே கிளாஸ். சூப்பரா படிக்கிறது. யார் நல்லா படிப்பீங்க?
ரெண்டு பேருமே நல்லா.
ரெண்டு பேருமே நல்லா படிக்கிறோம்.
ரெண்டு பேரும் நல்லா. இந்த முறை மேக்ஸுக்கு எத்தனை எடுத்தீங்க?
மேக்ஸுக்கு எடுத்து 87, சயின்ஸு 54 குறைஞ்சிருச்சு.
54. பரவாயில்ல, 54 குட் தான். பட் இன்னும் ட்ரை பண்ணோம். ஓகே, நீங்க மேக்ஸுக்கு?
அக்கா மெக்ஸில் வந்தீங்கக்கா இது 78, விஞ்ஞானத்தில் வந்தீங்கக்கா 38ங்கக்கா. அது பேப்பர் செய்யலாங்க்கா.
சரி, பரவாயில்ல. மேக்ஸுக்கு சூப்பர் சூப்பர். சரியா? அக்கா படிப்பிப்பேன், ஆனா நல்லா படிக்கணும் நீங்க. இதே மாதிரி கண்டினியூஸா படிச்சுட்டு போனா புக்ஸ், பேக்ஸ், ஸ்கூலுக்கு தேவையான எல்லாம் நான் பார்ப்பேன்.
சரிங்கக்கா.
சரியா?
ம் ஆ ஆ நம்பர் தந்துட்டு போங்கக்கா.
ஆனா எனக்கு கால் பண்ணிடுங்க, இல்லாட்டி வந்து கஷ்டமா போயிடும். நான் எழுதி தந்துட்டு போறேன். இப்போ உங்க கணக்கு சொல்லுங்க பாப்போம்.
600 ரூபாங்க்கா.
600 ரூபாங்க்கா.
3 கட்டு வந்து 200 ரூபா படி 600.
ஆ ம்
ஓகே, நான் அது என்ன பண்றேன், நான் 1000 ரூபா தரேன்.
ம் ம் 500 ரூபா.
ரெண்டு பேரும் ஹாஃப் ஹாஃப் எடுத்துக்கோங்க. நீங்க 500, நீங்க 500 எடுத்துக்கோங்க. ஸ்கூல் பேக் இருக்கு, ஸ்கூல் பேக்கும் தந்துட்டு போறேன். ஓகே, ஸ்கூல் பேக் இருக்கா?
ஆ இல்லைங்கக்கா,
இல்லையா? அப்ப என்ன கொண்டு போவீங்க?
ஓ 1 2 பேக் இருக்குங்கக்கா. அது கிழிஞ்ச பேக்.
அது கிழிஞ்சிருச்சு.
கிழிஞ்சிட்டா? சரி, டோமரி கம் கம். நடு ரோட்ல எனக்கு இங்க பாக்கிங்கே இல்ல.
400 ரூபா.
ஆமா, இங்க ரெண்டு பேருக்கும் ஒரே கலர்ல குடுக்குறேன்.
ஆ தேங்க்ஸுங்கக்கா.
தேங்க்யூங்கக்கா.
Welcome.
இதே மாதிரி ரெண்டு பேரும் ஒரே சேமுக்கு மார்க்ஸ் அடிப்போங்க்கா.
எப்படி?
ஒரே மாதிரி மார்க்ஸ் அடிப்போங்க்கா.
அப்படியா? சூப்பர். ஆனா நல்லா படிக்கணும், சரியா?
ஆ சரிங்கக்கா.
நான் கால் பண்ணுவேன், நான் டச்ல இருப்பேன். புக்ஸ் எல்லாம் நான் அனுப்பி விடுவேன். கொழும்புல இருந்தே அனுப்பிடலாம்.
அக்கா இது என்னங்கக்கா?
இந்த ஃபோன் மட்டும் வந்து.
ஓ, அது கேஜெட் ஐயா, அது ஃபோன் இல்லடா. இது வந்து அண்ணாவோட கார் விட்டு கார் ஏதோ பேட்டரி செக் பண்றது. சரியா? பாருங்க, இது என்னோட கீரையா?
ம்
ஓகே, நம்ம பின்னாடியே வச்சிடலாம். ஓகே, கீரை ரெடி. வல்லார சாப்பிட்டா வந்து நல்ல ஞாபக சக்தி வருமா? நீங்களும் வந்து விற்கிறது மட்டும் இல்லாம நல்லா பச்சையா சாப்பிடணும். சரியா? வீட்டுல சாப்பிட்றதா?
ம்.
வல்லார கீரை நல்லா சாப்பிட்டா ஞாபகம் வருமா?
ம் விற்கும் போதே சாப்பிட்டுக்கிட்டு தாங்க்கா இருப்போம்.
உண்மையாவா? அடடே செல்லுங்க. அங்கே நல்லா படிக்கிறீங்கடா, கண்டினியூ பண்ணுங்க. சரியா? அந்த அங்க அந்த அம்மா வந்து பேசணும், நாங்க போயிட்டு வரேன்.
அக்கா ஏதாச்சும் சாப்பாடு இருந்தால் தந்துட்டு போங்க.
சாப்பாடா? பசிக்குதா பிள்ளைக்கு? ஐயோ பசிக்குதாண்டா. ஐயோ, சாப்பாடுன்னு கேக்குறேன், ஒண்ணும் இல்லையே. கொய்யாப்பழம் வேணுமாடா?
கொய்யாப்பழம் சாப்பிட மாட்டாங்க.
கொய்யாப்பழம் இருக்கு.
அங்கே பனியே ஒரு கடை இருக்கு.
பனிய ஒரு கடை இருக்கா? சரி, கொஞ்சம் இருங்க. உங்க வீடு எங்க பக்கத்துலயா?
மேலே போகணும்.
உங்க அம்மா ஹார்ட் ஆப்ரேஷன் சொன்னாங்களே, அந்த பையனுக்கு கொடுத்துருங்க. சரியா? ஒன்னே ஒண்ணுதான் மிச்சம் இருந்துச்சு. இப்ப உங்களுக்கு பசிக்குது. இப்ப நான் பசிக்குதான் ஏதாவது பண்ணும். கொய்யாப்பழம் வேணாமா?
வேணாங்க்கா.
வேணாம். ஐயோ, நான் நல்லா இன்னைக்கு நான் வாங்கி தரேன்.
அக்கா இதே மாதிரி இன்னொன்று வாங்கி தந்தீங்கன்னா போதும்க்கா.
இங்க கடை எங்க இருக்கு?
இதோ பனியை போயிட்டு போனோம். நானும் வரேன்க்கா.
எங்க இருக்கு கடை?
நாங்களும் வரோம்க்கா.
பனிய போறேன்னா ரோட் சைட்லயே இருக்கா?
ஆ
ரோட்லயே இருக்கா? ஷூரா? இப்ப நீங்க வரணுமா அக்கா கூட? சரி, ஓகே. அப்படின்னா அந்த சைட்ல நில்லுங்க.
ஆ சரிங்க.
சரியா? அந்த சைட்ல நில்லுங்க.
ஆ
அங்க வெயிட் பண்ணுங்க, வந்து ஏத்துறேன். கடைக்கு போறோம்னு சொன்னீங்கல்ல, ஏறுங்க.
ஏறு ஏறு.
கவனண்டா, பசின்னு சொன்னாங்க.
ஆ சரிங்க.
ஹலோ, சொல்லிட்டீங்களா? வீட்டை சொல்லிட்டா வந்தீங்க?
சொல்லிட்டு
சொல்லிட்டு வந்துட்டீங்க. Okay, good.
முதல் முறையாக காரில் போகிறோம்க்கா.
ஃபர்ஸ்ட் டைமா? அடடா, அந்த லைட்டை போட்டுக்குங்க. ஃபர்ஸ்ட் டைமா? கிட்ட கிட்ட வாங்க ரெண்டு பேரும். நீங்க
நானும் இன்னைக்கு தான்க்கா கார்லேயே வரேன்.
இன்னைக்கா? வாவ். என்ன சொன்னீங்க? பைசிக்கல்
ரோட்ட ஆசைங்கக்கா.
பைஸ்கல் ஓட்ட ஆசைங்கக்கா.
பைசிக்கல் ஓட்ட ஆசை.
ம் வீட்டில் பயலுங்க
ஆமாங்க்கா, வீட்டில் பொருளாதார பிரச்சனைனால வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அப்படியா? மற்றது இங்க டேஞ்சர் இல்ல, இந்த ரோடெல்லாம் நீங்க பைசிக்கல் போகலாமா? பெரிய பெரிய ரோடா இருக்கே, பயம் இல்லையா?
இதில் ஓட்ட மாட்டோங்க்கா.
வீட்லங்க இல்லைங்க்கா.
வீட்டிற்கு முன்னுக்கு இடம் இருக்குங்கக்கா, வாசல்ல.
வீட்டுக்கு முன்னால் அங்காலே
அங்கே ஓட்டுவாங்கக்கா பயலுங்கெல்லாம். நம்ம கேட்டால் கேட்டால் கொடுக்க மாட்டாங்கக்கா.
கேட்டால் கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்களா?
ஆமாங்க்கா.
ஓ,
ஆனால் அவங்க எங்காச்சும் விழுந்து கிடந்தா நாங்கள் தான்க்கா போயிட்டு உதவி செய்வோம்.
பாத்தீங்களா? அதுதான் நல்ல குணம் பண்றது, விளங்குதா? அடுத்தவங்க நம்மளுக்கு என்ன பண்ணாலும்
ரொம்ப திருப்பி அவங்கள.
நம்ம அது பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நம்ம வந்து குட் ஹார்ட்டா நல்ல மனசோட நல்லதுதான் நம்ம பண்ணணும்.
ஆமாம் சரிங்கக்கா.
புரியுதா? வெரி குட், அப்படிதான் இருக்கணும். இருங்க, இப்ப பசின்னு சொன்னீங்க தானே?
ஆமாங்க்கா.
ஆமாங்க்கா.
மத்தியானம் சாப்பிடலையா?
இல்லைங்க்கா.
இல்லைங்க்கா, ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு அப்படியே வந்துட்டேங்க்கா.
ஸ்கூல் போயிட்டு வந்தேன்.
ஸ்கூல் போயிட்டு அப்படியே வந்தாச்சு. அப்படியே வந்துட்டு கீரை விற்கிறதுக்கு வந்துட்டீங்க ரோட்டுக்கு.
ஆமாங்க்கா.
ஓகே,
இந்தாங்கண்ணா தாங்கண்ணா வடை இருக்கு.
காசை சாமான் எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டீங்களா? வடை இருக்கா இங்க? வடையா வேணும்? எங்கடா இருக்கு வடை கடை?
இல்லைங்க.
ஆமாண்ணே.
ஆமாம்,
இதா வடை இருக்கா?
தெரியுங்க.
இந்த முன்னுக்கு கடை இருக்குங்க.
முன்னுக்கு.
இந்த
சரி.
இன்னும் மூடி மூடி அதான்
மூடிட்டாங்கண்ணே.
ஐயோ மூடி.
அந்த இருக்குங்க.
அந்த இருக்குனே.
இருக்கு, திறந்துருக்கு. என்ன இருக்கா?
ம்.
வடை இருக்காமாங்க?
வடை அங்கே இருக்குங்கக்கா.
இருக்கா?
இருக்காதுங்கக்கா.
இருக்காதா?
அக்கா மற்ற சாமான் வச்சு வாங்கி கொடுத்தாலும் பரவாயில்லைங்கக்கா.
என்ன பிஸ்கட் எல்லாம் சாப்பிடுவீங்களா?
ம்.
பிஸ்கட் சாமான்லாம் சாப்பிடுவீங்களா?
அக்கா எனக்கு அரிசி மட்டும் வாங்கி தரேங்க.
அரிசி நான் வாங்கி தருவேன், அது அவருக்கும் கொடுத்தெல்லாம் உங்களுக்கும் வாங்கி தரேன். உங்களுக்கு பிஸ்கட்டும் வாங்கி தரேன் சாப்பிட்றதுக்கு. வேற ஒன்றும் இல்லையே ஐயா. இங்கேப்பா
அக்கா ஸ்வீட்டர் ஒன்று கொடுத்துருவாங்க கேட்டு
நான் இது நான் ரெயின் கோட் தரேன், ரெயின் கோட் வச்சிருக்கேன். ஏ லுக் அட் the mist. இந்த மிஸ்ட் எல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரஸ். இப்போ இந்த ரோட்ல போறதே டேஞ்சர் தான்.
ஆமாங்கண்ணே.
இதுல இருக்குமா அரிசி? ஓகே, நான் அரிசியும் வாங்கி தந்துட்டு திங்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வரேன்.
வீட்லனா சீனிலாம் இல்லைங்கக்கா.
வெயிட் பண்ணுங்க, நான் வாங்கிட்டு வரேன். என்ன இல்லை சீனி இல்லையா?
சீனி இது தேத்தனி மாவுங்கக்கா, வேறு பருப்பு
சரி, நான் வாங்கிட்டு வரேன். தேத்தனி மாவு வேற.
அக்கா டீ
அதெல்லாம் இல்லைங்கக்கா.
சரி, நான் அப்போ அந்த திங்ஸை வாங்கி தரட்டா ஃபுல்லா?
ஆ சரிங்கக்கா.
ஓகே, வெயிட் பண்ணுங்க. வாங்கிட்டேன்டா, திங்ஸ் வாங்கியாச்சு. நாங்க சாப்பாடு சாமான் வீட்டில் போய் கொடுங்க.
சரிங்கக்கா.
இது ஃபர்ஸ்ட் ஒரு ஆளுக்கு அரிசி கிடைச்சதுல, மற்ற ஆளுக்கு பிஸ்கட்டும் இருக்குடா. இப்போதைக்கு சாப்பிட்றேன்னா சாப்பிடுங்க, சரியா? ஓகே ஓகேயா?
சரிங்கக்கா.
அங்க ஒரு கடையில இருக்கு, ஒரு கடையில ஒன்றும் இல்லை. அப்புறம் இன்னொரு கடைக்கு தான் போய் வாங்கினது. ஸோ நல்லா படிக்கணும். என்ன செய்யணும்?
சரிங்கக்கா, நல்லா படிக்கணுங்க்கா.
வாழ்க்கைங்கக்கா.
படிக்கணும். பெருசா வந்து என்ன செய்வீங்க?
பெருசாக வந்து உங்களை மாதிரி எங்களை மாதிரி நிறைய பேர் வளர வைக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களை மாதிரி உதவி செய்யணுங்க்கா.
பேச வந்து உங்களை மாதிரி.
அம்மா செல்லங்கள், செல்ல குட்டி. நல்லா படிக்கணும்டா, சரியா?
ஆ சரிங்க.
அக்கா எங்களுக்கு இன்னும் ரெண்டு ஆசை இருக்குங்கக்கா.
சமுதாயத்துல பெரிய என்ன என்ன ஆசை?
பைஸ்களும் ஓட்டணுங்க்கா, கிரிக்கெட் விளாடணுங்க்கா.
பைக்கும் ஓட்டணும், கிரிக்கெட்டும் விளையாடணும்.
பைக்கு ஏன்னா வந்து இப்போ வாங்கக்கூடாதுங்க்கா, பைஸ்கல் தான்க்கா.
பைசிக்கல் ஓகே. ஆனா நீங்க நல்லா படிச்சு காட்டணும் எனக்கு. நான் இப்ப இனி கண்டாக்ட்ல இருப்பேன் தானே, ரிப்போர்ட் கார்டு பார்ப்பேன், நெக்ஸ்ட் டேர்முக்கும் பார்ப்பேன்,
ஆ சரிங்க.
சரி
சரியா? எல்லா பாடத்துக்கும் 90க்கு மேல 80க்கு மேல எடுத்தீங்கன்னா கண்டிப்பா பைக் வாங்கி தரலாம், சரியா? டார்கெட்ல படிக்கணும். எப்ப தேர்ட் டேர்ம் வருது?
தேர்ட் டைம் வந்து
டைம்.
எப்படி ஒரு 6ஆம் மாதம்
ஆறாம் மாசம். இப்ப ஆறாம் மாசம் வாங்கிட்டாங்கல்ல, ஏழாம் மாசம் வருது.
7ஆம் மாதம்
ஓகே, தேர்ட் டேர்ம் எக்ஸாம்ல பார்ப்போம். அப்ப எனக்கு ரிப்போர்ட் கார்டை போட்டோ பிடிச்சி அனுப்புங்க. இல்லை நான் வரும்போது எல்லாமே எல்லா பாடத்துக்கும் 80க்கு மேலே எடுக்கணும்.
50க்கு மேல, 50க்கு மேல ரெண்டு பேரும்.
சரி.
மேக்ஸிமம் முடிஞ்சா 90க்கு மேலே 100. எனக்கு 100 எடுத்தா I am very happy. Okay, அப்போ வந்து ஹாப்பியாக படித்து பெரிய ஆக்கள் ஆகணுமா? ஓகே,
வெயிட்டிங்க்கா உங்களுக்காக நிறைய பேர்.
எனக்கு தான் வெயிட்டிங். ஓகே, அவங்களையும் பார்ப்போம் நம்ம. சரி, என்ன சொல்லணும் இப்போ? அம்மாட்டையும் கேட்டேன்னு சொல்லுங்க,
சரிங்கக்கா.
ஆ சரிங்கக்கா.
சரியா? பத்திரமா கொண்டாந்து விட்டுட்டேன், கவனமாக வீட்டை போங்க, சரியா?
ஆ சரிங்க.
அதான் இறங்குங்க.
ஓகேயா? ஃபோன் நம்பர் தரல?
இல்லைங்கக்கா.
நான் எழுதி தரணும்ல, வெயிட் பண்ணு.
எந்தெந்த டைம்க்கா ஃப்ரீயாக இருப்பீங்க?
நான் எனக்கு வந்து ஈவினிங் 7க்கு மேலே அடிங்க. இந்தாங்க ரெயின் கோட்.
தேங்க்யூங்க்கா.
ஓகே, ஆளுக்கு ஒரு ரெயின் கோட்.
தேங்க்யூங்க்கா.
ஓகே, ஹாப்பியா?
ஆ எப்படிங்கக்கா?
ஹாப்பிங்க்கா.
என்ன சொல்லணும்?
தேங்க்யூங்க்கா.
Thank you சொல்லணும், சரியா?
ஆ சரிங்க.
ஓகே, ஆனால் நீங்கள் படிக்கணும், எனக்கு ஒன்றும் தேவையில்ல, நீங்கள் படிக்கணும். நல்லா படித்தா நான் படிக்க வைப்பேன், சரியா?
சரிங்க.
Okay, bye, take care.
பாய்ங்கக்கா.
கவனம், மழை பெய்யுது,
ஆ சரிங்கக்கா.
ஓடிடுங்க, வீட்டை போங்க, கவனம் க்ராஸ் பண்ணுறது.
ஆ சரிங்கக்கா.
பாய்டா, பாய் பாய்.
பாய்ங்கக்கா.